நிச்சயமாக எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். அந்தந்த திதிகளிலே அதற்குரிய பணிகளை செய்ய வேண்டும். ஒவ்வொரு பிரதமை thithi நாளன்றுமே பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிறத போட்டிருப்பார். இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை நம்ம எங்க பார்க்கலாம் சொன்னா, யாகாதி கிரியைகளை செய்கிறார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் அந்த இஷ்டியை பயன்படுத்தி கொள்வார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த எந்த திதியில் என்ன என்ன பணிகளை செய்யலாம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. உதாரணத்திற்கு நம்ம வந்து பார்த்தோம்னா, பிரதமை அப்படிங்கிறது எதுவும் செய்யக்கூடாது. பிரதமை ஆகட்டும், அஷ்டமி ஆகட்டும், நவமி ஆகட்டும், இது போன்ற திதிகளில வந்து எந்த ஒரு பணியையுமே செய்வதில்லை இல்லையா? அப்படித்தானா, அல்லது இந்த இந்த திதியிலே இன்னென்ன பணிகளை செய்யலாம் என்று இருக்கிறதா அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். அந்தந்த திதிகளிலே அதற்குரிய பணிகளை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு நம்ம வந்து பிரதமை திதியிலே எந்த ஒரு பணியையும் துவக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பா. பிரதம திதியில பணியை துவக்காதீர்கள், துவக்கணில்னா அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு முடிவடையாது, நடுவுல நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இதற்கு ஒரு புராண கதைகளையும் நமக்கு சொல்கிறார்கள். அதாவது இந்த தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து பாற்கடலை கடைய தொடங்கிய நாளே ஒரு பிரதமை திதியில தான் ஆரம்பிச்சா. அதனால்தான் அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் அந்த அமிர்தம்ங்கிறதே கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. நடுவுல அஷ்டமி நாள் அன்னைக்குதான் அந்த விஷம்ங்கிறது வந்துருச்சு. இந்த அஷ்டமி நாள் அன்னைக்கு பார்த்தா அந்த வாசுகி பாம்பு வந்து ஆலகால விஷத்தை கக்கியது அப்படின்னு சொல்றா. நவமி நாள் அன்றைக்குத்தான் அதனை எடுத்து பரமேஸ்வரனானவர் சாப்பிட்டு விட்டார். அந்த நீலகண்டனாக அவர் மாறினார். பார்வதி போய் கதை கழுத்தை புடிச்சிட்டா அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆக இந்த அஷ்டமி நவமி ரெண்டும் விஷ திதிகள், அதனால அந்த திதிகள் எதுவும் செய்யக்கூடாதுன்னுலாம் சொல்றாளே அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் நாம் புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட கதைகள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக்சுவலி பிரதமை திதியில எந்த விலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னா சுப நிகழ்ச்சிகளைத்தான் துவக்க வேண்டாம் என்று சொன்னார்களே தவிர, ஒரு விதை விதைத்தல் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது பெரிய அளவில் இல்லை, ஏதோ ஒரு செடிக்கான ஒரு விதையை விதைக்கும் பொழுது அதை தாராளமாக பிரதமை திதியிலே செய்யலாம் சொல்றார். அதே மாதிரி விசேஷமா சொல்லணும்னு சொன்னா அக்னி காரியங்கள் சொல்லுவா தெரியுமா? ஒவ்வொரு பிரதமை thithi நாளன்றுமே பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிறத போட்டிருப்பார். இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை நம்ம எங்க பார்க்கலாம் சொன்னா, யாகாதி கிரியைகளை செய்கிறார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் அந்த இஷ்டியை பயன்படுத்தி கொள்வார்கள். பிரதமை நாளன்று பிரதானமாக இந்த மாபெரும் யாகங்களை செய்வார்கள். இஷ்டி அப்படிங்கறது இப்படி கூட புரிஞ்சுக்கலாமே, புத்திர காம இஷ்டி, அதுதான் புத்திர காமேஷ்டி யாகம்னே சொல்றா இல்லையா? புத்திர காமேஷ்டி யாகம் அப்படிங்கிறத செய்யறது கூட புத்திர காம காம பிளஸ் இஷ்டிங்கிறது தான் காமேஷ்டின்னு ஆயிருக்கும். அந்த இஷ்டி அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்திலே எண்ணி கொடுத்திருப்பான்னு பார்த்தா பிரதமை thithi அன்றைக்குத்தான் கொடுத்திருப்பார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு புத்திரகாமேஷ்டி யாகத்தை போன்ற ஒரு மாபெரும் யாகத்தையே செய்ய தகுந்த திதியாக அந்த பிரதமை என்பது இருக்கிறது. அதே மாதிரி த்விதியை thithi என்று அவசியம் செய்ய வேண்டிய பணி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்திர தரிசனம் என்பதை செய்ய வேண்டும். வளர்பிறை த்விதியை thithi, அமாவாசையிலிருந்து இரண்டாவது நாள் வளர்பிறை த்விதியை thithi, அன்றைய தினம் மாலை பொழுதிலே சந்திர தரிசனம், பஞ்சாங்கத்திலே இன்னைக்கு சந்திர தரிசனம்ங்கிறத கொடுத்திருப்பா. அன்றைக்கு அவசியம் சந்திர தரிசனத்தை செய்ய வேண்டும். சந்திரசேகரன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பரமேஸ்வரனுடைய தலையிலே இருக்கக்கூடிய அந்த பிறை சந்திரனை நாம் அன்றைய தேதியில் தரிசிக்க முடியும். அப்படி அந்த தித்தியை thithi நாளன்று அந்த சந்திர தரிசனம் செய்வோர்களுக்கு எல்லா விதமான வளமும் வாழ்க்கையிலே கிடைக்கும். அதனால்தான் பஞ்சாங்கத்துல அன்னைக்கு திதியை என்னைக்கு பார்த்தோம்னா வளர்பிறை திதியில சந்திர தரிசனம் அப்படிங்கறத ஒரு குறிப்பிட்டே சொல்லி இருப்பார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு திருத்தியை நாளன்றும் பார்த்தோம்னா அந்த திருத்தியை thithi வளர்பிறை திருத்தியை திதின்னு பார்த்தோம்னா அன்றைக்கு ஏதோ ஒரு விரதத்தினை போட்டிருப்பார்கள். ஒவ்வொரு கௌரி விரதம் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு திருத்தியை நாளன்று பார்த்தோம்னா கௌரி விரதம் அப்படிங்கிறத போட்டிருப்பார். ஆக விரதம் பூஜைகளை செய்வதற்கு அந்த திருத்தியை thithi என்பது உகந்தது. சதுர்த்தி அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே, சதுர்த்தி thithi அது வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, அது விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு சதுர்த்தி விரதம்னே கொடுத்திருப்பா. தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு சதுர்த்தி நாளாகவே தேய்பிறை சதுர்த்தியையும் பார்க்கிறார்கள். பஞ்சமின்னு சொல்லிட்டாலே அது வெற்றியை தரக்கூடிய நாள். வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி பஞ்சமின்னு சொல்லிட்டாலே வேற எதையுமே பார்க்க வேண்டாம். பஞ்சமி திதியில எந்த ஒரு பணியை செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருப்பா. அதே மாதிரி சஷ்டி thithi நாள் என்று பார்த்தோம்னா இந்த கடன் கொடுத்தல் அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஆனால் அந்த கடனை அடைப்பதற்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வாங்கிய கடனை அடைப்பதற்கு சஷ்டி thithi என்பது உகந்த நாள். அதே மாதிரி ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ், அந்த கேஸ் விஷயமா ஏதோ ஒரு விஷயத்த மூவ் பண்ணணும், ஒண்ணு அந்த ஆப்போசிட் பார்ட்டியே பேத்து பேசணும், அல்லது நாம் எதிர்த்து போராட வேண்டும், ஏதோ ஒரு பிரச்சனையை எதிர்த்து போராட வேண்டும் சொன்னா அதற்கு சஷ்டி thithi என்பது மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தேதியிலும் பஞ்சாங்கத்திலே சஷ்டி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. சுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த சஷ்டி நாளன்று நாம் எந்த ஒரு முயற்சியை செய்தாலும் அதுவும் நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நமக்கான தீர்வினை கொடுத்து விடும். அதே மாதிரி சஷ்டி திதியில தாராளமா வாகனம் வாங்குறதுக்கு போய் ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கலாம், வாகனங்களை வாங்கலாம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சஷ்டி நாளன்று செய்யலாம்னு சொல்றார். அதே மாதிரிதான் சப்தமி அப்படின்னு சொன்னாலே இது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சப்தமி thithi என்பது மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. ஒரு குழந்தைக்காக, நம்முடைய குழந்தைக்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்றோம். குழந்தைன்னு சொன்னா சிறு பிள்ளைகள் தான். நமக்கு வந்து பையன் ஐம்பது வயசுல பையன் இருந்தாலும் அவனையும் நம்ம குழந்தையா தான் பார்ப்போம். ஆனால் அது கணக்கிலே வராது. ஒரு பன்னிரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்காக ஏதோ ஒரு பணியை செய்கிறோம், அந்த குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு ஆடைகளை வாங்குகிறோம், அந்த குழந்தைகளுக்காக ஒரு ஆபரணத்தை வாங்குகிறோம், அதாவது இந்த குழந்தைகளை சென்று பள்ளியிலே கொண்டு போய் சேர்க்கிறோம் சொன்னா இது அத்தனைக்குமே சப்தமி thithi என்பது உகந்தது. அஷ்டமி நவமியில பொதுவா சுபகாரியங்களை செய்வதில்லை என்று சொன்னாலும் பரிகார சாந்திகளை அஷ்டமி நவமியிலே செய்யலாம்னு சொல்றார். எந்த ஒரு பரிகார பூஜையாக இருந்தாலும் அதனை அஷ்டமி நவமியிலே செய்யலாம். அதே மாதிரி தசமி, துவாதசி, திரையோதசி ஆகிய மூன்று நாட்களுமே திருமணம் முதலான விசேஷங்களுக்கு மிகவும் உகந்த நாட்கள் சொல்றார். ஏகாதசி நாள்ல கூட கல்யாணம் பண்ணுவா. ஏகாதசினாலே நமக்கு அது வளர்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, அது விரதம் இருக்க வேண்டிய நாள் என்று சொல்வதால் அன்னைய தேதியில போய் ஒரு கல்யாணம் அல்லது நம்ம வீட்டு விசேஷம் வச்சோம்னா எல்லோருக்கும் சாப்பாடு போட வேண்டி இருக்கும் தானே. விரதம் இருக்க வேண்டிய நாளிலே போய் மற்றவர்களை உணவருந்த சொல்லி கட்டாயப்படுத்தினால் அந்த பாவம் என்பது நமக்கு வந்து சேர்ந்து விடும் என்பதற்காக ஒரு சில பேர் அந்த ஏகாதசி நாளிலே திருமணத்தை நடத்த மாட்டார்கள். அது அவரவருடைய சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது. ஆனால் தசமி ஆகட்டும், துவாதசி ஆகட்டும், திரையோதசி ஆகட்டும், இந்த அனைத்து திதிகளுமே திருமணம் முதலான விசேஷங்களை செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல் ஏகாதசி என்பது பெருமாள் வழிபாட்டிற்கும் விரதம் இருப்பதற்கும் மிக மிகவும் ஒரு உசத்தியான நாளாக பார்க்கப்படுகிறது. சதுர்த்தசி அப்படின்னு வரும் பொழுது ஆயுதங்களை வாங்குவதற்கும் ஏதோ ஒரு மிகப்பெரிய மிஷினரிஸை வாங்கி இன்ஸ்டால் பண்றதுக்கும் உகந்த நாளாக அந்த சதுர்த்தசி நாள் என்பது பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்களை கையாள்வதற்கும் ஒரு பாகப்பிரிவினையை பற்றி பேசுவதற்கும் இதற்கெல்லாம் சதுர்த்தசி என்பது உகந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. பௌர்ணமின்னு சொல்லிட்டு வந்துட்டாலே அது விரதத்திற்குரிய நாள். பௌர்ணமி நாளிலே தேவதா பூஜைக்கு மிகவும் உகந்ததுன்னு சொல்றா. பௌர்ணமி thithi அன்று தேவதா பூஜைகளை செய்யலாம், தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விரதங்களையும் மேற்கொள்ளலாம். அதற்கு நேர் மாறாக அமாவாசை நாள் என்று வரும் பொழுது அமாவாசை நாள் என்பது முழுக்க முழுக்க முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை thithi அன்று பித்ரு கடன், பித்ரு காரியங்களை செய்வதற்கு ஏற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. நாம் எல்லோருக்கும் தெரிந்தது போல் மகாபாரத போரானது அந்த அமாவாசை நாளிலே கள பலியிட்டு துவங்கப்பட்டதல்லவா? அது போல இந்த கள பலியிட்டு ஒரு போர், ஒரு ஃபைட் அப்படின்னு வரும் பொழுது, ஃபைட்னு சொன்னா அந்த சண்டைங்கிற மாதிரி இல்லாம ஒரு எதிரியை எதிர்த்து போராட வேண்டும், அதற்கான ஒரு துவக்கத்தை ஒரு செய்ய வேண்டும் சொன்னா அதனை அமாவாசை நாளிலே செய்யலாம். ஆனால் பௌர்ணமி நாள் என்பது தேவதா பூஜைக்கும் அமாவாசை நாள் என்பது பித்ரு பூஜனத்திற்கும் உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. இப்படி அந்தந்த திதிகளுக்குரிய நாளிலே அந்தந்த பணிகளை செய்யும் பொழுது நாம் செய்கின்ற பணிகளிலே நிச்சயமாக வெற்றியினை பெறுவோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.